வணக்கம், என் பெயர் அனிதா. நான் ஆங்கில இலக்கியம் படிக்கும் மாணவி. இது என் கதை. சென்னையில் என் வாழ்க்கையைப் பற்றி சொல்ல விரும்புகிறேன். எனது அற்புதமான ஆசிரியரைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எனது கதையை படித்து என்னுடன் ஆங்கிலம் கற்கலாம். Hello, my name is Anitha. I am a student of English literature. This is my story. I want to tell you about my life in Chennai. I want to tell you about my fantastic teacher. You can read my story and learn English with me. கோடை நாள். நான் ரயிலில் பயணம் செய்கிறேன். என்னுடன் இரண்டு பெண்கள் ரயிலில் இருக்கிறார்கள். எனக்கு எதிரே பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலம் பேசுகிறார்கள். எனக்கு அதிகம் புரியவில்லை. நான் ஆங்கிலம் படிக்கிறேன், ஆனால் நான் ஒரு ஆரம்ப நிலையாளர். எனக்கு நிறைய வார்த்தைகள் தெரியாது. நான் பெண்களிடம் பேச ஆரம்பித்தேன். அடிப்படை ஆங்கிலத்தில் சில வார்த்தைகளைச் சொன்னேன். நான் சொல்ல விரும்புவதை பெண்கள் புரிந்து கொண்டார்கள். அது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. நான் ஆங்கிலம் கற்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் மும்பையைச் சேர்ந்தவர்கள் என்று பெண்கள் என்னிடம் சொன்னார்கள். அவர்கள் ஒரு மாநாட்டிலிருந்து வீட்டிற்கு செல்கிறார்கள். எங்கள் உரையாடல் பத்து நிமிடங்கள் நீடித்தது. அடுத்த ஸ்டேஷன் என் ஸ்டேஷன். நான் விடைபெற்றேன். பெண்கள் தங்கள் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை என்னிடம் கொடுத்தனர். நான் அவர்களை மும்பையில் சந்திக்கலாம் என்று சொன்னார்கள். பிறகு விடைபெற்றோம். இந்த சந்திப்புக்கு பிறகு நான் ஒவ்வொரு நாளும் என் ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்கிறேன். நான் நூல்களை மொழிபெயர்த்தேன் மற்றும் ஆங்கிலத்தில் திரைப்படங்களை பார்த்தேன். ஆறு மாதங்களில் என் ஆங்கிலம் மேம்பட்டது. இப்பொழுது நன்றாக இருந்தது. ஆனால் நான் மேலும் கற்றுக்கொள்ள விரும்பினேன். சென்னை சென்றேன். சென்னையில் ஆங்கிலம் படிக்க விரும்பினேன். நான் சென்னையில் இருந்தபோது ஒரு பள்ளியில் சேர்ந்தேன். எனது முதல் பாடம் திங்கட்கிழமை. வகுப்பில் எனது ஆசிரியரையும் மற்ற மாணவர்களையும் சந்தித்தேன்.
எனது ஆசிரியர் கேரளாவைச் சேர்ந்த ஒரு இளம் மற்றும் கனிவான பெண்மணி. அவள் மிகவும் அழகாகவும் அடக்கமாகவும் இருந்தாள். நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டோம். பின்னர் பாடத்தை தொடர்ந்தோம். எங்கள் ஆசிரியர் எங்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். மொழி பற்றிய நமது பொது அறிவை அறிய விரும்பினாள். ஆங்கிலம் கற்க மிகவும் பயனுள்ள முறை மூலம் கற்பிக்க முடியும் என்று எங்கள் ஆசிரியர் எங்களிடம் கூறினார். இந்த முறை மிகவும் எளிமையாக இருந்தது. நாங்கள் படிக்க வேண்டியதில்லை என்று எங்கள் ஆசிரியர் சொன்னார். நாம் பாடப்புத்தகங்களை படிக்க வேண்டியதில்லை, ஆனால் நம் அன்றாட வாழ்க்கையில் ஆங்கிலத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும். இது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. பாடப்புத்தகங்களிலிருந்து படிப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஏனென்றால் அவை என்னை குழப்பின. பின்னர் ஒரு புதிய மொழியை கற்கும்போது என்ன முக்கியம் என்பதை பற்றி பேசினோம். மொழி ஒரு தொடர்பு முறை என்று எங்கள் ஆசிரியர் சொன்னார். தொடர்பு கொள்ள மொழிகள் தேவை. எண்ணங்களையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்த மொழிகள் நமக்கு உதவுகின்றன. எனவே நீங்கள் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளும்போது நமது உணர்வுகளை வெளிப்படுத்தவும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் மொழியை பயன்படுத்துவது சிறந்த முறையாகும். இதைத்தான் எங்கள் போக்கில் செய்வோம். ஆங்கில மொழியை அதிகம் பேசுவோம், பயன்படுத்துவோம். பல மாணவர்கள் புதிய வார்த்தைகளை நினைவில் வைக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் இலக்கண விதிகளையும் படிக்கிறார்கள். மேலும் இந்த மாணவர்கள் பேசுவதற்கு ஆங்கிலத்தை பயன்படுத்துவதில்லை. அவர்கள் மொழியைப் பற்றி படிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் மொழியை பயன்படுத்துவதில்லை. நிச்சயமாக நீங்கள் புதிய சொற்களையும் இலக்கணத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் அவற்றை படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் அவற்றை தினமும் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பாடத்திட்டத்தில் சொற்களஞ்சியம் மற்றும் இலக்கணத்தை எவ்வாறு கற்றுக்கொள்வது என்பது குறித்த மிகவும் எளிமையான மற்றும் பயனுள்ள முறையை காட்ட விரும்பினேன். எங்கள் ஆசிரியர் கேட்டது எனக்கு பிடித்திருந்தது. புதிய சொற்களை கற்றுக்கொள்ள சிறந்த வழி எது? புதிய சொற்களை கற்றுக்கொள்ள நீங்கள் செய்யக்கூடிய பல விஷயங்கள் உள்ளன என்று எங்கள் ஆசிரியர் எங்களிடம் கூறினார்.
புதிய சொற்களை கற்றுக்கொள்வதற்கு புள்ளிவிவர ரீதியாக மிகவும் பயனுள்ள வழி எது என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். அது வாசிப்பு. மக்கள் படிக்கும்போது அவர்கள் தங்கள் மொழியின் புதிய சொற்களை கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் படிக்காதவர்களை விட இரண்டு மடங்கு வேகமாக கற்றுக்கொள்கிறார்கள். தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது படிப்பது நல்லது. முதலில் நீங்கள் படிக்கும் புத்தகம் அல்லது உரை உங்களுக்கு ஆர்வமாக இருப்பது மிகவும் முக்கியம். நீங்கள் புத்தகத்தை படித்து மகிழ்வது முக்கியம். புத்தகம் ஒரு நல்ல கதையாக இருக்கலாம். மேலும் அது கற்பனையாகவோ அல்லது கற்பனையற்றதாகவோ இருக்கலாம். உங்கள் ஆர்வம் எதுவாக இருந்தாலும். புரியாத வார்த்தையை பார்த்தால் அகராதியை எடுத்து அகராதியில் உள்ள வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் அதன் அர்த்தத்தை பார்ப்பீர்கள். இது உரையை பற்றிய சிறந்த புரிதலுக்கு வழிவகுக்கும். மேலும் உரை பற்றிய உங்கள் அறிவு அதிகரிக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் எங்கும் எழுத வேண்டியதில்லை. இந்த வார்த்தை தானாகவே உங்கள் மூளையில் பூட்டப்படும். மேலும் இந்த வார்த்தையை மீண்டும் பார்க்கும்போதெல்லாம் அதன் அர்த்தத்தை நீங்கள் எப்போதும் நினைவில் வைத்திருப்பீர்கள். ஒவ்வொரு வார்த்தையும் வாக்கியத்தில் உள்ள மற்ற சொற்களுடன் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். வார்த்தைகளை எவ்வாறு சரியாக இணைப்பது என்பதை நீங்கள் பார்க்கலாம். புதிய சொற்களை கற்றுக்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை முயற்சிக்கவும். புதிய சொற்களை நீங்கள் எவ்வளவு விரைவாக கற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உச்சரிப்பு மற்றும் அதை எவ்வாறு பயிற்சி செய்வது என்பது பற்றி எனது ஆசிரியர் உங்களுக்குச் சொல்வார். உச்சரிப்பில் சிறந்து விளங்க உதவும் நுட்பங்களையும் நான் உங்களுக்கு கற்பிப்பேன். முதலில் மாணவர்களுக்கு உச்சரிப்பில் ஏன் சிக்கல்கள் உள்ளன என்பதை பார்க்க வேண்டும். பேசும்போது வாயை அசைக்க வேண்டும். நம் வாயில் உள்ள தசைகளை பயன்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் அதை செய்கிறோம். பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் ஆங்கிலம் பேசும்போது சில சமயங்களில் உங்கள் தசைகளை உங்கள் தாய்மொழியில் பயன்படுத்துவதைப் போலவே பயன்படுத்துகிறீர்கள். அப்பொழுது உங்கள் உச்சரிப்பு தாய்மொழி பேசுபவர்களின் உச்சரிப்பிலிருந்து வேறுபட்டது. ஆங்கிலம் கற்கும் பல மாணவர்களுக்கு இது நடக்கிறது.
ஏறக்குறைய அனைவருக்கும் அவர்கள் இருக்க வேண்டியதை விட சற்று வித்தியாசமான உச்சரிப்பு உள்ளது. உண்மையில் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏனென்றால் பொதுவாக உங்கள் உச்சரிப்பு சரியாக இல்லாவிட்டாலும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். இருப்பினும் உங்கள் உச்சரிப்பில் நீங்கள் வேலை செய்யலாம் மற்றும் உங்களுக்கு மிகவும் உதவும். ஒரு சிறந்த நுட்பத்தின் மூலம் அதை சிறப்பாகச் செய்யலாம். இந்த நுட்பத்தின் பெயர் நிழல் நுட்பம். மிகவும் எளிமையானது. நீங்கள் நிழல் செய்யும்போது நீங்கள் கேட்கும் ஒலியை நகலெடுக்கலாம். குழந்தைகள் தங்கள் முதல் மொழியை கற்றுக்கொள்ளும்போது அவர்கள் அதை நகலெடுப்பதன் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் பெற்றோரை மீண்டும் மீண்டும் நகலெடுக்கிறார்கள். ஒரு நாள் அவர்களின் உச்சரிப்பு சரியாகிவிடும். நீங்கள் ஆங்கில உச்சரிப்பை அதே வழியில் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் செய்யக்கூடியது இதுதான். நீங்கள் சில வீடியோ அல்லது ஆடியோ பதிவுகளை எடுத்து பத்து நிமிடங்களுக்கு நிழலிடலாம். விளக்கக்காட்சியின் போது சிறந்த உச்சரிப்பை பெற இது எவ்வளவு உதவும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது எனக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த நுட்பத்தை பற்றி நான் முன்பு கேள்விப்பட்டதே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. Please like and subscribe if you like this video. கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி.